அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னம்மா பாரும்மா, இந்த காஞ்சிபுரம் இட்லி பண்ணிகிட்ருக்கேன்.
எண்ணெயெல்லாம் காஞ்சது. காஞ்சிபுரம் இட்லிக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எண்ணெய். ஆமாம், ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூனு நெய்யும் விட்டுருக்கேன்.
ஆ. ஓகே.
ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, அப்புறமா உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன்.
ஆ. ஓகே, எல்லாம் இதை வறுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், அப்புறம் இந்த பாரும்மா, இது கொஞ்சம் செவக்கட்டும், ரொம்ப வேணாம், லைட்டாக
இப்போ என்ன பண்ண போகிறீங்க? ஓகே. ஆ. ஆ. செவந்ததுக்கப்புறம்?
செவந்ததுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போடுவேன்.
ம். ஓகேம்மா.
ஒரு பச்சை மிளகாய்,
ஓகே.
அப்புறம் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன்
ஆ. ஓ.
தேங்காய் துருவல் போட்டிருக்கேன்.
ஆ. ஓகே. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு.
அப்புறமா ஆமாம், அது வணங்க வேண்டியதில்லை, சும்மா அந்த சூட்டில் வணங்கினாலே போதும்.
ஓகே. ஓகேம்மா.
அப்புறமா ஒரு ஸ்பூன், ஒரு 2 ஸ்பூன் மிளகுத்தூள், 2 ஸ்பூன் சீரகத்தூள் போடுறேன்.
ம். ம். ஓகே.
நம்ம முழுசாகவும் போடலாம்.
ஆ.
இப்படி போடும்போது குழந்தைங்களாம் எடுத்து போடாத சாப்பிடும்.
ஓகேம்மா.
இது கொஞ்சம் நம்ம ஸ்டைல். தேங்காயெல்லாம் போட மாட்டாங்க, நாம் போட்டிருக்கோம்.
ஆ. ஆ. ஓகே.
ஓகேவா? அப்புறம் போட்டாச்சு.
இது என்னம்மா கலக்குறீங்க?
சுக்கு பொடிமா, சுக்கு பொடி கண்டிப்பாக போடணும், அப்போ தான் டேஸ்ட் வரும்.
ஓ. ஓ, சுக்கு.
ஆமாம், ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ஓகே. சுக்கு பொடி இல்லாதவங்க சுக்கு வாங்கி கூட அரைச்சிக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், சுக்கு வாங்கலாம்.
இதை ஃபஸ்ட்டு மாவில் போட்டு கலக்கணும்.
நம்ம மாவில் போட்டுட்டு நம்ம இந்த சூடாக இருக்குல்ல, இதையும் அது மேலே கொட்டிடணும்.
ஆ. ஆ. ஓகே.
ஒரு அரை கப்பு தயிர் விட்டுக்கலாம்.
ஓகேம்மா. இந்த இது கூட
ஆமாம்மா,
விட்டுட்டீங்களா, விட போகிறீங்களா?
விடுவேன்.
ஓகே. இப்போ அதை வறுத்ததை உள்ளே போட்டு கலக்கிட்டீங்க. இப்போது?
ஆமாம்மா, ஒரு அரை கப்பு தயிர்.
ஓகேம்மா.
அப்புறமா இதை கலந்துட்டு நாம் ஒரு 2 பிஞ்சு சோடாப்பு போடணுமா.
ஆ. ஓகேம்மா.
ஒன்றும் தப்புன்னு இல்லை, நம்ம போட்டுக்கலாம்.
ஆ.
சோடாப்பு
போடாமே இருக்கலாமா, இல்லை கண்டிப்பாக போடணுமா?
போடாமே இருக்கலாம், போட்டுக்கிட்டால் நல்லா இருக்கும்.
ஆ. ஓகே.
இந்த பாரு, இந்த மாதிரி 2 பிஞ்சு போடுவேன்.
ஆ. ஓகே.
1 2, அவ்வளோதான்.
ஓகே.
அதை நம்ம நல்லா கலந்துக்கலாம்.
ம்.
கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கலாம்.
இப்போ நல்லா இது கலக்கிட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, நல்லா கலக்கணும்.
இனி இட்லி விடணும்.
ஆமாம்
ஓகே. இந்த டம்ளரில் தான் விட போகிறீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, நான் அது வந்து நெய் தடவி இருக்கேம்மா.
என்ன டம்ளரில் ஏதோ தடவி இருக்கீங்க? ஓகே.
எண்ணெயோ நெய்யோ ஏதோ ஒன்று தடவிக்கலாம் நம்ம.
ஓகே. இப்போ நாம் கீ தடவி இருக்கோம்.
ஆமாம், தடவி இருக்கோம். நம்ம வந்து இது வந்து நம்ம கோயிலில் பிரசாதம் கொடுக்குறாங்க பாரு, அந்த தொன்னையில் கூட விடலாம், அழகாக வரும்.
ம். ஓகே. இப்போ ஊற்றிட்டீங்க இல்லையாம்மா மாவை?
ஆமாம்மா, ஒரு 3/4 டம்ளர் ஊற்றுனா போதும்.
ம்.
ஏன்னா அது மேலே பொங்கி வரும்ல வேகும்போது, அதனால் ரொம்ப உப்பு ஊற்றக்கூடாது.
ம். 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 ம்.
இப்போ நான் தண்ணி விட்டுருக்கேன், அதுக்குள்ளே வச்சுருவேன்.
ம். ம்.
காஞ்சிடுத்து இட்லிக்கு.
ம். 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 ம்.
இனி நம்ம மூடிடணும்.
ஓகேம்மா. எப்படிம்மா எடுக்கிறது வெந்ததுக்கப்புறம்?
இந்த பாருமா, நம்ம வந்து வெந்துருச்சான்னு இந்த ஸ்டிக்கை விட்டு பார்த்தா டம்ளரில் தெரியும், ஒட்டாமல் வரும்.
ம். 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 ஓகே.
அப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ
இப்போ வந்து இப்போ ரெண்டு எடுத்துட்டேன்.
ம். ஓ! சூப்பர். இதுக்கு தான் இந்த நெய் தடவுறது இல்லையாம்மா?
ஆமாம், எண்ணெய் நெய் தடவணும். இட்லிக்கு நம்ம துணி போடாத தட்டுத்துலையும் நம்ம எண்ணெயோ நெய்யோ தேய்ச்சிட்டு தான் இட்லி விடுவோம்.
வாவ்! நைஸ். இப்போ ரெடி ஆயிருச்சு.
ஆமாம்மா,
இதுதான் காஞ்சிபுரம் இட்லி.
இட்லி.